கந்தா கடம்பா கதிர்வேலா என்னை காப்பாய் உன் வேலால். கந்தா கடம்பா கதிர்வேலா என்னை காப்பாய் உன் வேலால். மயிலும் வேலும் துணையாக உன்னை காண வருவேனோ. மயிலும் வேலும் துணையாக உன்னை காண வருவேனோ. கந்தா கடம்பா கதிர்வேலா என்னை காப்பாய் உன் வேலால். கந்தா கடம்பா கதிர்வேலா என்னை காப்பாய் உன் வேலால். அன்பாக என்னை நீ அழைத்தாயோ, என் கண்களில் நீர் வழிகின்றதே. அன்பாக என்னை நீ அழைத்தாயோ, என் கண்களில் நீர் வழிகின்றதே. பாலபிஷேகம் நான் கண்டேன், மனம் தூய்மையானதை நான் உணர்ந்தேன். பாலபிஷேகம் நான் கண்டேன், மனம் தூய்மையானதை நான் உணர்ந்தேன். தேனாபிஷேகம் நான் கண்டேன், தெளிவான எண்ணம் நான் பெற்றேன். தேனாபிஷேகம் நான் கண்டேன், தெளிவான எண்ணம் நான் பெற்றேன். திருநீர் அபிஷேகம் நான் கண்டேன், இன் உலகம் உன் காலடி என்றுணர்ந்தேன். திருநீர் அபிஷேகம் நான் கண்டேன், இன் உலகம் உன் காலடி என்றுணர்ந்தேன். கந்தா கடம்பா கதிர்வேலா என்னை காப்பாய் உன் வேலால். கந்தா கடம்பா கதிர்வேலா.